திருச்சிற்றம்பலம். குழைகொள் காதினர் கோவண ஆடையர் உழையர் தாம் கடவூரின் மயானத்தார் பழைய தம் அடியார் செய்யும் பாவமும் பிழையும் தீர்ப்பர் பெருமானடிகளே. உன்னிவானவர் ஓதிய சிந்தையில் கண்ணல் தேன் கடவூரின் மயானத்தார் தன்னை நோக்கி தொழுதெழுவார்க்கெல்லாம் பின்னை என்னார் பெருமானடிகளே. சூலம் ஏந்துவர் தோளுடையாடையர் ஆலம் உண்டு ஆலம் உண்டு அமுதே மிகத் தேக்குவர் காலகாலர் கடவூர் மயானத்தார் மாலை மார்பர் பெருமானடிகளே. இறைவனார் இமையோர் தொழு பைங்கழல் மறவனார் கடவூரின் மயானத்தார் அறவனாரடியார் அடியார் தங்கள் பிறவி தீர்ப்பர் பெருமானடிகளே. கத்து காளி கதந்தணிவித்தவர் மத்தர் தாம் கடவூரின் மயானத்தார் ஒத்து ஒவாதன செய்துழல்வார் ஒரு பித்தர் காணும் பெருமானடிகளே. எரிகொள்மேனி இளம்பிறை வைத்தவர் கரியர் தாம் கடவூரின் மயானத்தார் அரியர் அண்டத்து அரியர் அண்டத்துளோர் அயன்மாலுக்கும் பெரியர் காணும் பெருமானடிகளே. அணங்கு பாகத்தர் ஆரண நான்மறை கணங்கள் சேர் கடவூரின் மயானத்தார் வணங்குவாரிடர் தீர்ப்பர் மயக்குறும் பிணங்கொள் காடர் பெருமானடிகளே. அரவு கையினர் ஆதிபுராணனார் மரபு சேர் கடவூரின் மயானத்தார் பரவுவாரிடர் தீர்ப்பர் பணிகொள்வர் பிரமன் மார்க்கும் பெருமானடிகளே.
எம்பெருமான் திரு கல்லாட தேவநாயனார் சுவாமிகள் அருளிச் செய்த திரு கண்ணப்ப தேவர் திருமறம் 11ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.
பரிவின் தன்மை உருவு கொண்டனையவன் போழ்வார் போர்த்த காழகச் செருப்பினன் குருதி புலரா சுரிகை ஏகம் அரையில் கட்டிய உடைத்தோள் கச்சையன் தோள் நெடும் பையில் குறுமயிர் திணித்து வாரில் வீக்கிய வரிக்கை கட்டியன் உழுவை கூணுகிர் கேழல் வெண்மருப்பு மாறுபடத் தொடுத்த மாலை உத்தரியன் நீலப்பீலி நெற்றி சூழ்ந்த காண குஞ்சிக் கவடி புல்லினன் முடுகுநாறு குடிலை ஆக்கையன் வேங்கை வென்று வாகை சூடிய சங்கரன் தன்னின தலைவன் ஓங்கிய வில்லும் அம்பும் நல்லன தாங்கி ஏற்ற கல்வனம் காற்றில் இயங்கி கணையில் வீழ்த்து கருமா அறுத்து கோலின் ஏற்றி கொழுந்தி காய்ச்சி நாவில் வைத்த நாள் போனகமும் தன் தலை செருகிய தன் பள்ளித்தாமமும் வாய்க்கலசத்து மஞ்சன நீரும் கொண்டு காணப் பேருரை கண்ணுதல் முடியில் பூசை.
முன்னால போய் பாருங்க.
மனத்தால் விமலா உனக்கு பரந்த அன்பாகி பந்தியில் ஊர்கும் பரந்தான் இல்லாத
மேல்.
கொண்டு கானற் பேருரை கண்ணுதல் முடியில் பூசை அடியால் நீக்கி நீங்கா குணத்து கோசரி கன்றவன் நேசம் காட்ட முக்கண் அப்பனுக்கு ஒரு கணில் உதிரம் தக்கினத்து இடை இழிதர அக்கணம் அழுது விழுந்து தொழுதெழுந்தரற்றி புன்மருந்தாற்ற போகாது என்று தன்னை மருந்தென்று மலர்கண் அப்ப ஒழி.